உங்களுடைய மார்க்கத்தை பின்பற்றுவதிலே தயவு செய்து எந்த விதமான சமரசத்தையும் நீங்கள் சகித்துக் கொள்ள வேண்டிய அவசியம் உங்களுக்கு இல்லை. நாம் வாழக்கூடிய இந்த நாடு, ஐயா அவர்கள் நமக்கு சொன்னது போன்று, ஒவ்வொருவரும் அவரவர்களுடைய மத சடங்குகளை, மத கோட்பாடுகளை, அந்த கொள்கைகளை பின்பற்றுவதற்குண்டான சம உரிமை நமக்கு இருக்கிறது. இந்த இந்தியாவின் சுதந்திரத்திலே எல்லா மக்களுடைய பங்களிப்பு இருக்கிறது. நான் அந்தமானுக்கு சென்றேன், அங்கே உள்ள சிறைச்சாலைக்கு சென்றேன். அந்த காலத்திலே ஆங்கிலேயர்கள் ஏற்படுத்தி வைத்திருந்த அந்த சிறைச்சாலை, பல நூறு முஸ்லிம் வீரர்களுடைய அந்த மரணம் அங்கே பதிவு செய்யப்பட்டிருப்பதை, அவர்களுடைய அந்த போட்டோக்கள் இருப்பதை பார்த்தேன். கண்ணீர் விட்டு அழக்கூடிய ஒரு காட்சி. எத்தனை முஸ்லிம்கள் கேரளாவிலிருந்தும் தமிழ்நாட்டிலிருந்தும் இன்னும் கல்கத்தாவிலிருந்தும் எத்தனை முஸ்லிம் வீரர்கள், எப்படி மற்ற மற்ற மதத்தை சேர்ந்தவர்களுடைய எண்ணிக்கை இருக்கிறதோ, நாம் எண்ணிக்கையில் குறைவானவர்களாக இருந்தாலும் வீரர்களுடைய எண்ணிக்கையிலே அவர்களை விடவும் சற்றும் குறைவில்லாமல் இந்த இந்திய மண் சுதந்திரம் அடைவதற்குண்டான இரத்தத்தை சிந்தியிருக்கிறோம் நாம். அதனால் எந்த வகையிலும் யாரையும் பார்த்து பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. எந்த அதிகாரியும் பார்த்து பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அரசாங்கத்தை பார்த்து பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. மரியாதை என்பது வேறு, பயம் என்பது வேறு. நாம் ஒவ்வொருவருக்கும் அவரவர்களுடைய கண்ணியத்துக்கு தக்கவாறு மரியாதை கொடுப்போமே தவிர பயப்பட வேண்டிய அவசியம் நமக்கு இல்லை. நம்முடைய படைத்த ரப்பு சொல்கிறான், அந்த இறைவன் சொல்கிறான், வலா தஹினு வலா தஹ்சனு வ அன்துமுல் அஅலௌன இன் குன்தும் முஃமினீன். நீங்கள் இறை விசுவாசியாக இருந்தால் நீங்கள் ஏன் மனம் தளர வேண்டும்? எப்படி கேட்கிறான்? வலா தஹினு, மனம் தளராதீர்கள். வலா தஹ்சனு, எதையும் நினைத்து நீங்கள் துக்கம் கொள்ளாதீர்கள். நீங்கள் தான் உயர்ந்தவர்கள், நீங்கள் இறை விசுவாசிகளாக இருக்கின்ற போது. ஆகவே அன்பு சகோதரர்களே, சகோதரிகளே, உங்களுடைய கல்வி இந்த உலக படிப்புகளிலே, பொருளாதார கல்வியிலே எந்த ஒரு கல்வியாக இருந்தாலும் சரி, அதை நேர்மையாக பயன்படுத்துங்கள். பாவத்திற்கு, தவறுக்கு, சமூக அந்த பாதிப்புக்கு, சமூக சீரழிவுக்கு பயன்படுத்தி விடாதீர்கள். நீங்கள் அதிகாரிகளாக மாறினாலும் நேர்மையான அதிகாரிகளாக, இறைவனுக்கு பயப்படக்கூடிய அதிகாரிகளாக, நாட்டுக்கு உண்மையாக கடமை செய்யக்கூடிய அதிகாரிகளாக இருங்கள். உங்கள் மூலமாக இந்த சமூகத்துக்கும் நாட்டுக்கும் நன்மைகள் சேர வேண்டும். அதுபோன்று உங்களை நீங்கள் அடையாளப்படுத்துவது வெறும் உங்களுடைய வெறும் பெயரை கொண்டு மட்டுமல்ல என்பதை புரிந்து கொள்ளுங்கள். உங்களுடைய மார்க்க அடையாளம், நீங்கள் ஒரு முஸ்லிம் அதிகாரி என்றால் நீங்கள் தொழ வேண்டும். தொழுகையின் நேரத்திலே, நோன்பு மாதத்திலே நீங்கள் நோன்பு வைக்க வேண்டும். இன்னும் பல இஸ்லாமிய ஒழுக்கங்கள் உங்களிடத்திலே வெளிப்பட வேண்டும். அதை கொண்டுதான் நீங்கள் ஒரு முஸ்லிம் அதிகாரி. இல்லை என்றால் நீங்கள் படித்த அதிகாரியாக ஆகியதால் இஸ்லாமிய மார்க்கத்திற்கு என்ன பலன்? இது போன்றது எத்தனையோ பேர் இருக்கிறார்களே.
மார்க்க பற்று என்பது வேறு. இங்கே ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். தீவிரவாதம் என்பது வேறு, பயங்கரவாதம் என்பது வேறு, மார்க்க பற்று என்பது வேறு. நபித்தோழர்கள் மார்க்க பற்றுடையவர்களாக இருந்தார்கள், அவர்கள் பயங்கரவாதிகளாக இல்லை. நபித்தோழர்கள் மார்க்கத்தில் உறுதி உள்ளவர்களாக இருந்தார்கள், ஆனால் அவர்கள் தீவிரவாதிகளாக இல்லை. உங்களுடைய மார்க்க பற்று, மார்க்க சிந்தனை உங்களை தீவிரவாதிகளாகவோ அல்லது பயங்கரவாதிகளாகவோ உங்களை மாற்றி விடாது. அதற்குண்டான அடிப்படை கல்வியை நீங்கள் கொண்டிருக்க வேண்டும். யார் ஒருவர் மாற்று மத மக்களின் மீது துவேஷம் கொள்கிறார்களோ அவர்களுக்கும் இஸ்லாமுக்கும் சம்பந்தம் இல்லை என்பது அல்லாஹுடைய வேதத்தினுடைய அறிவுறுத்தல், அல்லாஹுடைய தூதருடைய வழிகாட்டுதல். ஏன் அன்பு சகோதரர்களே, எவ்வளவு தெளிவாக நமது இறைவன் சொல்கிறான், வலா யஜ்ரி மன்னக்கும் ஷனஆனு கௌமின். அதாவது மக்காவிலிருந்து வெளியேற்றப்பட்டார்கள் முகமது நபி அவர்களுடைய தோழர்கள். அந்த நேரத்தில் கூட அந்த மக்கா நகர மக்களின் மீது உங்களுக்கு இருக்கக்கூடிய கோபம், அவர்கள் அல்லாஹ்வுடைய மார்க்கத்திலிருந்தும் அல்லாஹ்வுடைய பள்ளியிலிருந்தும் உங்களை தடுத்ததினால் உங்களுக்கு அவர்கள் மீது இருக்கக்கூடிய கோபம் உங்களை வரம்பு மீற வைத்து விட வேண்டாம், அவர்கள் மீது அநியாயம் செய்ய உங்களை தூண்டிவிட வேண்டாம். இஅ்திலு, நீங்கள் நேர்மையாக நீதமாகவே நடந்து கொள்ளுங்கள், அதுதான் இறை அச்சத்திற்கு மிக நெருக்கமானது என்று அல் குர்ஆன் நமக்கு வழிகாட்டி.